வணக்கம் இலாரிகாஸ். உங்களுக்கும் எனக்கும் ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் வித்தியாசம். ஏன்னா நான் படித்த ஸ்கூல் வந்து Gopal Naidu higher secondary school, SO Public.
O.
So ஆனால் படித்தது வந்து இந்த காலேஜ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி. ஸோ உங்களுக்கு எனக்கும் ஒரு 2 ஜென்ரேஷன் வித்தியாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
சார், இவ்வளோ பேர், இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே இருக்காங்க, செலிப்ரேட்டிங் டுடே. அண்ட் உங்களோட படத்தோடைய போஸ்டர்ஸும் அண்ட் கிளிப்ஸும் கிளிம்ஸ் எல்லாமே வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்கோம். என்ன சொல்ல விரும்புறீங்க சார் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த ஒரு நேரத்தில்?
கல்லூரியினுடைய 25வது ஆண்டில் 22வது இலாரிகாஸில், அதுவும் காதலர் தினத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. காதலர் தினங்கிறப்ப காதலை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. அப்போ காதலை பற்றி யார் சொன்னதை சொல்லலாம் அப்படின்னா, வரலாறு எழுதுவதற்கு முன்பு, உலகத்தில் நிறைய மொழிகள் தோன்றுவதற்கு முன்பு, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு தமிழில் தொல்காப்பியன் ஒரு 3000 4000 வருடங்களுக்கு முன்பு எழுதிய வரிகளை சொல்லலாம் என்று நான் நினைக்கிறேன். வேட்கை, ஒருதலை உள்ளுதல், நெளிதல், ஆக்கம் செப்பல், நாணுவரை இறத்தல், நோக்குவையெல்லாம் அவையே போரல், மறத்தல், மயக்கம், சாக்காடு என்ற சிறப்புடை மரபினவை களவென மொழிப. அப்படின்னா ஒரு பொண்ணு ஒரு பையனை பார்த்தாலும் சரி, ஒரு பையன் ஒரு பொண்ணை பார்த்தாலும் சரி, உள்ளுக்குள்ள இருந்து ஒன்று பொத்துட்டு வரும். அதான் வேட்கை. அவங்களுக்கு நம்மளை பத்தி தெரியுமோ தெரியாதோ, அவங்கள பத்தி நம்ம நினைச்சிட்டே இருப்போம், ஏங்கிட்டே இருப்போம். ஒருதலை உள்ளுதல், அவங்கள நினைச்சு ஏங்கி உடம்பு மனசு எல்லாம் மெலிஞ்சு போகும். நெளிதல், தூக்கத்துல புலம்புவோம், ஆக்கம் செப்பல். அதுக்கப்புறம் வெக்கம், மானம், சூடு, சொரணம் எல்லாம் விட்டு நடு ரோட்ல வந்து நிற்போம், நானு வரை இறத்தல். அதுக்கப்புறம் ஒண்ணு நடக்கும், எதை பார்த்தாலும் அவங்கள பார்த்த மாதிரியே இருக்கும். நோக்குவை எல்லாம் அவையே போறல். அதுக்கப்புறம் நம்மளை நம்மளே மறந்து மயங்கி செத்து போகக்கூடிய அளவுக்கு சிறப்புடையது காதல். இப்படின்னு நான் சொல்லல, உலகத்தின் ஆதிமொழியில் ஒன்றான தமிழ் மொழியில் காதலுக்கு தத்துவம் எழுதிய தொல்காப்பியத்தினுடைய களவியல் வரிகள் அவை. ஸோ இந்த வரிகளை நான் உங்களிடம் சொல்றது எதுக்காக நான் சொல்றேன்னா, காதல் என்பது கிட்டத்தட்ட நாம் உருவாவதற்கு முன்பிருந்து இந்த உலகத்தில் இருக்கிறது. காதல் என்பது ஜெண்டரை தாண்டியது, பாலினத்தை தாண்டியது. காதல் என்பது ஜாதியை தாண்டியது. காதல் என்பது மதத்தை தாண்டியது. காதல் என்பது அந்தஸ்தை தாண்டியது. காதல் என்பது நிற வேறுபாட்டை தாண்டியது. காதல் என்கிற பிரபஞ்ச சக்தி தான் இந்த உலகத்தை தன் கையில் பிடித்து வைத்திருக்கிறது. இந்த படம் எழுதுறதுக்கு மிக முக்கியமான காரணம், இந்த படம் உருவாகிறதுக்கு மிக முக்கியமான காரணம்னா, நான் ஒரு புத்தகம் படித்தேன் 2019 லாக்டவுன்ல, ஹியூமன் கைண்ட்.
ஹோப்ஃபுல் ஹிஸ்டரின்னு சொல்லிட்டு பெர்க்மன் எழுதுனது. அது தமிழ்லையும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. மனிதகுலம் ஒரு நம்பிக்கையூட்டும் வரலாறு. அதுல இருந்து ஒரே ஒரு தகவலை மட்டும் நான் சொல்றேன். செகண்ட் வேர்ல்டு வார் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஹிட்லர் இவங்கெல்லாம் முசோலினி இவங்கெல்லாம் சண்டை போட்ட பயங்கர உலகத்தினுடைய மிகப்பெரிய யுத்தம், அழிவுகள் நடந்த ஒரு காலம் அது. அப்போ வந்து ஒரு இராணுவ கமாண்டர் தன்னுடைய சோல்ஜர்ஸ் துப்பாக்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு 100 பேர்கிட்ட சுடுங்க அப்படின்னு சொன்னா 100 பேர் துப்பாக்கி வச்சிருக்காங்கன்னா 10 பேர் தான் சுடுவாங்களாம், 90 பேர் சுடுற மாதிரி நடிப்பாங்களாம். ஏன்னா மனிதனுக்கு இயல்பில் இன்னொரு மனிதனை சுட முடியாது, மனிதனால் இன்னொரு மனிதனை வெறுக்க முடியாது, மனிதனால் இன்னொரு மனிதனை துன்புறுத்த முடியாது. ஒரு பேரிடர் நிகழ்கையில் மனிதன் தன்னுடைய எல்லா வேறுபாட்டையும் தாண்டி இன்னொரு மனிதனோடு கரம் கோர்த்து நிற்பான் என்பதை விஞ்ஞானபூர்வமாக நிறுவிய ஒரு நூல் தான் அந்த நூல். அந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம் வரும். ஏன்னா நீங்க புரிஞ்சுப்பீங்க நீங்க எவ்வளவு அன்பானவர்கள் என்று, நீங்க புரிஞ்சுப்பீங்க உங்களுக்குள்ள எவ்வளவு காதல் இருக்குன்னு சொல்லி. அது உங்களை வேறொரு மனிதனாக, உற்சாகமிக்கவனாக, இசையை ரசிப்பவனாக, கவிதையை ரசிப்பவனாக, நடனம் ஆடக்கூடியவனாக, காதலிக்கக்கூடியவனாக மாற்றும். அந்த புத்தகத்திலிருந்து எனக்கு கிடைத்த தெளிவு, ஞானம், கனிவு, இதனுடைய தத்துவத்தின் அடிப்படையில் உருவானதுதான் ஏழு கடல் ஏழு மலை. இந்த ஏழு கடல் ஏழு மலை என்னுடைய முதல் படம் கற்றது தமிழ். தமிழ் ஒருவனை சாந்தப்படுத்துவது மட்டுமல்ல, ரௌத்திரத்தையும் பழக்கும் அப்படின்னு. அடுத்த படம் மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் முத்தம் சாமத்தில் சேர்ந்ததில்லை என்று. தங்க மீன்கள். ஒரு பொண்ணு ஒரு பையனோட லவ்வை ஒத்துக்கிட்டா அவன் என்னெல்லாம் பண்ணுவான் அப்படின்னா அவன் கேட்பான், ஃபேஸ்புக்கில் உனக்கு எப்படி 2278 ஃப்ரெண்ட்ஸ், ஏன் இல்லை எனக்கெல்லாம் 4 ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொன்ன தரமணி. அதற்கடுத்து பேரன்பு. பேரன்பு வந்து பார்த்துருப்பீங்களா? பேரன்பு, ஓகே. அந்த பேரன்புல ஒரு வசனம் வரும், உங்களுக்கு இவ்வளவு அழகான குழந்தை இருக்கப்ப என்ன போய் ஏமாத்தணும்னு நினைச்சீங்களே, அப்ப நீங்க எவ்வளவு கஷ்டத்துல இருப்பீங்கன்னு சொல்லிட்டு. அதான் பேரன்பு. இதற்கு பிறகு என்னுடைய 5வது படம் ஏழு கடல் ஏழு மலை. அந்த 4 படம் உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டி இந்த படம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படம் பேசுவது முழுக்க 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 இந்த மானுடத்தின் காதலை பற்றி, இந்த மானுடகுலம் இந்த உலகத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி. ஆக இந்த ஏழு கடல் ஏழு மலையின் முதல் பாடல் மறுபடி நீ. அந்த பாடலை இலாரி கேஸில் வெளியிடுவதற்கு சம்மதித்ததற்கும், ஆணுக்கு நிகராக பெண்களும் குழுமி இருப்பதற்கும், கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் மனித தலைகளாக தெரியக்கூடிய இந்த விழாவிற்கும் நான் நன்றி சொல்கிறேன்.